Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா Amazonல ஒரு பொருள் வாங்கியாச்சு. அந்த பொருள் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆவோ இல்லை அப்படின்னா வேற ஏதோ இஷ்யூஸ்னால அதை நம்ம ரிட்டர்ன் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட்ல இருக்கோம். பட் அங்க வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் மட்டும் இருக்கு. எப்படி ரிட்டர்ன் பண்ணிட்டு நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ரெக்கவர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போறதுக்குனால நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறப்போ ஒரு மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பொருள் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டேன் அப்படின்னா மட்டும் அந்த பொருளை வாங்குங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒருத்தங்கள்ட்ட பை பண்ணும்போது அவங்க சைடு கொஞ்சம் செலவு பண்ணுவாங்க. அதே நீங்கள் ரிட்டர்ன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், மற்றபடி வேற எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாருமே என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களோட மொபைல்ல வந்து பார்த்தீங்கன்னா Amazon வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நான் என்னோட மொபைல்ல வந்து பார்த்தீங்கன்னா Amazon வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணோன்னே கீழே மெனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு அடுத்த பேஜ்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேட் வித் அஸ் அப்படின்னு இருக்குல்ல, அது கொடுங்க. டேரெக்டா டாக்கஸ் கொடுக்காதீங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ சேட் வித் அஸ்ன்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோட் ஆகும். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோட் ஆனதுக்கு அப்புறமா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கேர் அந்த Amazon பாட்டுக்கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெச்சேசிங் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாப்ல. ஸோ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா Amazon Pay wallet பார்த்தீங்கன்னா கேட்டு நோ கொடுத்துறேன். கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. கொடுத்துட்டு அடுத்த பேஜ் போனோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ரீசெண்டாக நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணீங்களோ அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறாப்புல இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ணிட்டு அடுத்த பேஜ்ல போனோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுல வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஐக்கான் போட்டிருக்கு, மைக்கு போட்டாப்புல. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கிளிக் பண்ணிட்டு எஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா லோட் ஆக ஆரம்பிச்சிடும். லோட் ஆனதுக்கு அப்புறமா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யூஸ்ட் your phone call அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட லாங்குவேஜ் கேட்கும். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டோம்னா okay I will enter my number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா மட்டும் போதும். ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே என்டர் ஆயிரும். இப்போ கால் நவ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா Amazon customer கேர்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான மெத்தட் அப்படின்னா இதுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நான் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அதை வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட ரெக்யூஸ்டாக கேட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. மேபி இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.